Hello friends, welcome to Casual with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தால் Tnpsc group 4 notification வரப்போகுது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி OMR ஷீட்டில் நிறைய திருத்தங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், TNPSCல இருந்தால் முக்கியமாக அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது புது OMR sheet வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 15/6/2025 இந்த OMR ஷீட்டை தான் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கான ப்ரெஸ் ரிலீஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. tnpscgovernment.in அந்த வெப்சைட்டில் நாங்கள் புது OMR sheet வந்து எடுத்துன்னு வந்திருக்கோம். அதில் நிறைய கரெக்ஷன்ஸ் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் எழுத போகிற எல்லா OMR TNPSC எக்ஸாம்லேயும் நீங்கள் புது OMR ஷீட்டில் தான் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் OMR ஷீட்டில் பக்கம் 1 பகுதி 2ல் வந்து ஒரு உறுதிமொழி கையெழுத்து வந்து போடணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். இந்த புது OMR sheet கூகுள்லேயே கூட டவுன்லோட் பண்ணலாம். அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். TNPSC அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலும் போதும், ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இங்கே வந்து இருக்க பாருங்கள், OMR answer sheet sample and இன்ஸ்ட்ரக்ஷன்ட்டு. Just அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த PDF வந்து டவுன்லோட் ஆகும். அது மூலமாக நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுதான் புது OMR sheet. இதில் கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டவுன்லோட் வந்து பண்ணியாச்சு. இதுதான் வந்து புது OMR sheet. ஓகேவா? இதில் வந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி Tnpsc exam எழுதுனவங்களுக்கெல்லாம் தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எவ்வளோ கவுண்ட்டு அப்படின்றத கீழே மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஓகேவா? நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்காம போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே போயிட்டு எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நம்ம இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் எழுதணுமா அப்படின்லாம் கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்காக தான் வந்து இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் OMR ஷீட்டில் வந்து ஒரு QR கோடு வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் எந்த விதமான சேதமும் வந்து படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இதிலெல்லாம் கோட்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் எந்த விதமான பேனா வச்சு கிறுக்கிறது இல்லை அழிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதை வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து ABCDE அதில் எது வந்து கரெக்டாக இருக்குதோ அதை வந்து நம்ம பொதுவாக ஷேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இந்த மாதிரி தான் வந்து ஷேட் பண்ணணுமா. ஓகேவா? அதை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தவறான முறை, அதாவது இதில் டிக் அடிக்கிறது, இன்ட்டு போடுறது, டாட் வைக்கிறது, ரவுண்ட் பண்ணுறது அதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி எதையும் ஃபில் பண்ணாமலேயும் விடக்கூடாது. உங்களுக்கு ஆன்சர் தெரியலன்னா இ ஆப்ஷனை வந்து ஷேட் பண்ணலாம். ஓகேவா? அதை நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி ஒரே இதில் ரெண்டு இது ஷேட் பண்ணுறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படியெல்லாம் இருந்தால் உங்களது வந்து திருத்த மாட்டாங்க அப்படின்ட்டு. ஓகேவா?
அதே மாதிரி பிளாக் பென் மட்டும்தான் TNPSC OMR ஷீட்டில் பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ளூ எல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? அதே மாதிரி OMR ஷீட்டில் தேவையில்லாமல் எங்கேயும் வந்து கிறுக்கக்கூடாது, வேறு ஏதாச்சும் இன்ட்டு கொடுக்கறது அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் OMR விடைத்தாள் பக்கம் 1இல் வந்து கையெழுத்து வந்து இடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒரு டிக்ளரேஷன் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு முன்னாடி ப்ரெஸ் ரிலீஸில் இருந்துச்சு இல்லையா, அதை தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம படித்த பக்கம் 1 இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான் வந்து பக்கம் 1. இதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உங்களோட தம்ப் இம்ப்ரெஷன் வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லெஃப்ட்டு அண்டு தம்ப் இம்ப்ரெஷன். ஓகேவா? இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், இடது கை பெருவிரல் ரேகை. சப்போஸ் நீங்கள் வந்து வைக்கலை அப்படின்னா 0.5 மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா OMR ஷீட்டில் உங்களோட கொஸ்டின் பேப்பர் நம்பர் வந்து கரெக்டாக வந்து பிரிண்ட் ஆகிருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அதை நம்ம ஷேட் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் சொல்ல போகிற மிஸ்டேக்கெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா அதில் வந்து 0.5 மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் எந்த வட்டமுமே வந்து காலியாக விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ABCDE option இருக்குது இல்லையா, அதில் எதுவுமே வந்து நீங்கள் விடக்கூடாது. சப்போஸ் ஆன்சர் தெரிலனா இ வந்து வைக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் இடது கை பெருவிரல் ரேகை, அதை நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து கரெக்டாக வந்து வச்சுருங்க. இல்லைன்னா 0.5 மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவோம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கண்காணிப்பாளரின் கையொப்பம், அதாவது இன்விஜிலேட்டர் வராங்க இல்லையா, அவங்க வந்து சிக்னேச்சர் வந்து போடுவாங்க. அவங்க வந்து கரெக்டாக போடுறாங்களா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க சப்போஸ் போடாமல் மறந்துட்டாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தானே இஷ்யூ வரும். அதனால தான் வந்து கரெக்டாக வந்து போடுறாங்களான்றதை அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இந்த ஆன்சர் ஷீட்டில் வந்து வருவோம். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதாவது இதில் வந்து ABCDEன்ட்டு மொத்தம் 200 கொஸ்டின் இருக்கும். இதில் வந்து ABCD எந்த ஆப்ஷன் இருக்கோ அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் எதுவுமே எனக்கு தெரிலனா இ ஆப்ஷனை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 200 வினாக்களுக்கும், அதாவது 200க்குமே நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணிட்டீங்களா, அதில் வந்து ஷேட் பண்ணிட்டீங்களா அப்படின்றத வந்து கேட்குறாங்க. ஆமுன்னா ஆமுன்னு கொடுத்து இங்கே வந்து ஷேட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இங்கே வந்து ஷேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த ஆமுன்றதை டிக்கெல்லாம் எதுவும் பண்ணாது, கீழே ஷேட் பண்ணால் போதும். இல்லை என்றால் சப்போஸ் நீங்கள் ஆன்சர் பண்ணலன்னா எத்தனை கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பண்ணல அப்படின்றத இங்கே கவுண்ட் நம்பர் வந்து எழுதணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பெரும்பாலும் எல்லாமே வந்து பண்ணிவிடுங்க.
அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட name, registration number, subject, centre, எங்கே இடம், அது டைமு எல்லாமே வந்து அவங்களே மென்ஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் எதுவுமே வந்து பண்ண தேவையில்ல. அதே மாதிரி உங்களோட கொஸ்டின் புக்லெட் நம்பரில் இருக்கிறது அது வந்து எழுதணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா? மேலே மேபி நம்பர் எழுதிட்டு ஒரு ஒரு நம்பரை எழுதிட்டு கீழே வந்து ஷேட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இப்போ 1234ன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்து 1 1 ஃபஸ்ட் இதுலேயும் செகண்ட் இதில் 2லேயும் அந்த மாதிரி வந்து எழுதிட்டு கீழே அதே மாதிரி என்ன நம்பர் வந்து எழுதுறீங்களோ அதை வந்து ஷேட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எல்லாமே வந்து பிளாக் பெனில் தான் வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்விஜிலேட்டருக்கு ஒரு இது வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கேண்டிடேட் நீங்கள் வந்து சிக்னேச்சர் கரெக்டாக போட்டிருக்கீங்களா அப்படின்றத எஸ்ஆர் நோன்ட்டு ஷேட் பண்ணணும். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் தம்பு இம்ப்ரெஷன் வைக்கணும் இல்லையா ஸ்டூடெண்ட்டு, அதை தான் வந்து கரெக்டாக வச்சுருக்காங்களா அப்படின்றத அவங்க வந்து எஸ்ஆர் நோ அப்படின்றத வந்து ஷேட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இது வந்து டிக்ளரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நான் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து படிச்சுட்டேன், எல்லாமே வந்து நான் செக்கும் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு கடைசியாக இங்கே வந்து சிக்னேச்சர் வந்து போடணும். ஓகேவா? அதே மாதிரி சப்போஸ் நீங்கள் சிக்னேச்சர் போடாமல் மறந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து இந்த விடைத்தாள், அதாவது OMR sheet வந்து செல்லாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. திருத்தவே மாட்டாங்க. சரிங்களா? இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால தான் இது ரொம்ப வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் நல்லாவே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த கவுண்டெல்லாம் போடுவாங்க இல்லையா, ABCD எவ்வளோ டோட்டல் கரெக்டாக வருதா அப்படின்லாம் செக் பண்ணுவாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து ரெடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வேலை எல்லாத்தையும் மிச்சம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து கவுண்ட் பண்ண தேவையில்ல. கரெக்டாக இருக்குதா அப்படின்றது 200 கொஸ்டினுக்கு கரெக்டாக பண்ணிட்டியா அப்படின்றத மட்டும் போட சொன்னாங்க. முன்னன்னா ஏ இவ்வளோ, பி எவ்வளோ, சி எவ்வளோன்னு போடுவோம் இல்லையா, அந்த வேலையெல்லாம் இப்போ வந்து கிடையாது. அது எதனால் சேஞ்ச் பண்ணாங்கன்னு தெரில. அதனால் ஆனால் டைம் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும், ஒரு ப்ரெஷரும் வந்து இல்லாமல் இருக்கும் லாஸ்ட் டைமில் இதெல்லாம் போடணுமே அப்படின்ட்டு. ஓகேவா? சிம்பிள் ஆக்கியிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் தெரிஞ்சால் தானே நம்ம கரெக்டாக போட முடியும். இப்போ இங்கே வந்து வேறு எதனா பதட்டத்தில் வேறு நம்பர் ஏதாச்சும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ட்ரி பண்ணுறது, இங்கே வந்து சிக்னேச்சர் போடாமல் விட்டுறது, லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் போடாமல் விட்டுறது, அந்த மாதிரி மிஸ்டேக்கெல்லாம் பண்ணிட்டா உங்களுக்கு தான் வந்து மார்க் ரெடியூஸ் ஆகும். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.